அஸ்ஸலாமு அலைக்கும். NikahElite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு NikahElite பிரீமிய தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்க விரும்பினா NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahElite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. NikahElite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் NikahElite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு சேலத்தைச் சேர்ந்த விவாகரத்தான நிஷா என்ற மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை. மணமகளின் சுயவிவரம்: பெயர் நிஷா, வயது முப்பத்தி ஒன்று, விவாகரத்தானவர், கல்வியில முதுகலை பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க. இவங்களோட ஜாப் உதவி பேராசிரியர். தந்தை ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். இவங்க ஜாமியா கல்வி அறக்கட்டளையில் செயலாளராக பணியாற்றுறாங்க. ஹவுஸ் ஒய்ஃப், தாய். இவங்களோட உடன் பிறந்தவங்க ஒரு மூத்த சகோதரி. இவங்களோட சகோதரியின் பெயர் ரிஜ்வானா, பிடெக் படிச்சிருக்காங்க, திருமணமானவர். இவரோட கணவர் டாக்டர் ஆசாத், சவுதி அரேபியாவில் பணியாற்றுறாங்க. இந்த மணமகளின் இருப்பிடம் சேலம், தமிழ்நாடு. இந்த மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகன் தேவை. இந்த மணமகளின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா NikahElite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. NikahEliteல ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடித் தருவாங்க. உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் NikahElite மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahEliteல வெறும் ப்ரொஃபைல் மேட்ச் மட்டும் இல்லை, குடும்ப பின்னணி, கல்வி தகுதி, வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குகிறோம். ஸோ இன்றே NikahElite மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் NikahElite மூலம் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வசலாம்.